3 நாட்களுக்கு நீலகிரியில் கனமழைக்கு வாய்ப்பு, மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை. இம்மாதம் 18, 19 மற்றும் 20ஆம் தேதிகளில் சுற்றுலா பயணிகள் நீலகிரிக்கு பாதுகாப்புடன் வர வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் திருமதி அருணா அறிவித்துள்ளார். முடிந்தால் தவிர்க்கலாம் என கூறினார். மழைக்கால பாதிப்புகளிலிருந்து பாதுகாக்க மாவட்ட நிர்வாகம் தயார் நிலையில் உள்ளதாக ஆட்சியர் கூறினார்.
18th, 19th and 20 ஒரு Orange alert Nilgiri மாவட்டத்துக்கு விடுக்கப்பட்டுள்ளதால் நீலகிரி மாவட்டத்துக்கு வரும் சுற்றுலா பயணிகள் தயவுசெய்து பாதுகாப்பாக வாங்க. Maximum have all the protections whatever you should have. அதை எடுத்துட்டு தான் நீங்கள் நீலகிரி மாவட்டத்துக்கு வரணும். உங்களால் முடிஞ்சால் அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கீப் ஆல் the precautions. எல்லா பாதுகாப்பு நடவடிக்கையும் எடுத்துட்டு வாங்க. நன்றி. லோக்கலைட்ஸ்க்கும் சரி, மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக எல்லா ஏற்பாடுகளையும் பாதுகாக்க தயார் நிலையில் இருக்கிறோம். அதற்காக வந்து நம்ம வெஹிக்கிள்ஸாக இருந்தாலும் சரி, மருத்துவமாக இருந்தாலும் சரி, இல்லை ஆம்புலன்சஸ் இருந்தாலும் சரி, இல்லை வெஹிக்கிள் ஃபயர் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, நம்ம எல்லாமே தயார் நிலையில் இருக்கோம்.
Dear tourist, a kind notice to your attention. Ooty is already getting its summer showers, and on top of it, it's also, the meteorological department has also predicted heavy rains in the 18th, 19th and 20th of this month. And also the southwest monsoon will start by around 30th. So you can come maybe after that, so that you have a wonderful time. So now it's high time that you stay away from these showers. Thank you.
Friday ಹೋಗ್ಬಿಟ್ಟು Friday ಹೋಗೋಣ.
நீ வேற எங்கேயாவது.